ஹாய், நிறைய பேர் பாப்பாவோட ஃபேஸ் ரிவீல் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. பாப்பா பிறந்து 17வது நாள் நாங்கள் நேம் வைக்கக்கூடிய ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். இந்த விலாக்லேயே காமிச்சிருக்கிறேன். அன்னைக்கு காலையிலேயே தம்பிங்களாம் சேர்ந்து வீட்டில் ஃபுல்லாக பலூன் டெக்கரேஷன் பண்ணிட்டாங்க. பலூனில் தான் நாங்கள் பேரே வந்து ரிவீல் பண்ணியிருந்தோம். ஒரு ஃபோட்டோவில் பேர் வச்சு அதை பாப் பண்ணி காமிச்சிருந்தோம். ஒரு பக்கம் வந்து சமையல் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு தான் பாப்பாவை ஃபர்ஸ்ட் டைமாக தலைக்கு வந்து குளிக்க வச்சுருந்தோமா. ஸோ கொஞ்சம் கிராங்கி ஆகிட்டார், ரொம்ப தூக்கமாக வந்துச்சு போல இருக்குது. ஸோ கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்தார். எங்கள் வீட்டில் தொட்டிலில் போட்டு பேர் வைக்கக்கூடிய பழக்கம் கிடையாது. ஒரு மூங்கில் கூடையெல்லாம் கல்யாண புடவைக்கு மேலே பாப்பாவை போட்டு பேர் வச்சுருவோம். அடுத்து இந்த கூரை புடவையில போட்டு ஆட்டிட்டு பேர் வச்சுருவோம். அதனால் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மட்டும் கூப்பிட்டு இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுக்கிட்டோம். பாப்பாவுக்கு தாத்தி தூத்தே இந்த மாதிரி ஸ்டார்டிங் லெட்டர்ஸில் பேர் வைக்கலான்னு வந்துருந்துச்சு. நிறைய பேர் பார்த்தோம். தேவாதிரன் இதெல்லாம் வந்து பார்த்தோம். ஸோ ஷார்ட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தேவந்த் அப்படின்னு வச்சுருக்கிறோம். இவர் தான் நம்ம வீட்டு குட்டி இளவரசர். எப்படி இருக்காரு அப்படின்றத சொல்லுங்கள். பாப்பாவோட நேம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் நிறைய பிளாக்ஸில் பார்ப்பீங்க. Thank you.